வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ஒர்க் தான் போயிட்டுருக்கு கடையிலேயே. இது மோட்டார் வந்து 3000 what BLDC motor ஈரோட்டில் பண்ணி கொடுத்துருந்தோம். போரில் வந்து மண் நிறையா வந்திருக்கு. வந்துட்டு மோட்டார் ரன்னிங்லாம் ஆகிட்டுருக்கு, ரிப்பேர் வரல. ஆர்பிஎம் வந்து 3 ஆம்ஸ் 4 ஆம்ஸ் போச்சுனாவே ஆர்பிஎம் 4000 ஆர்பிஎம் காட்டும். ஆனால் தண்ணியோட ஃப்ளோ வந்து கம்மியாக இருக்கும். ஆம்ஸ் ரேட்டிங் வந்து 5 5.5க்கு மேலே ஏறாது. 10 ஆம்ஸ் வரைக்கும் போக வேண்டியது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் 5 5.5க்கு மேலே தான் போயிட்டு இருந்தது. அந்த ஏரியாவில் நம்ம இன்ஸ்டாலேஷன் போகும்போது போய் செக் பண்ணோம். செக் பண்ணும்போது மண் செக் பண்ணால் மண் கிளியராக அதில் எதுவுமே தெரியல, தண்ணி நல்லா வந்தது. சரி போர்டு கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னுட்டு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே போனோம். ஒர்க்கு முடிச்சுட்டு போயிட்டு போர்டு செக் பண்ணோம், போர்டில் இல்லை. அதுக்கப்புறம் வேறு புது போர்டு மாட்டி விட்டு வந்தோம். அப்போ வந்து 5.5 6 வரைக்கும் போச்சு. அந்த 4 மணி கிளைமேட்டுக்கு அது நார்மல் தான். ஆர்பிஎம்மும் மீடியமாக தான் போச்சு. திரும்ப அடுத்த நாள் வெயில் வரும்போது பார்த்திங்கன்னா திரும்ப அதே மாதிரி 5.5 ஆம்ஸ் மேலே ஏறுறதில்ல. ஆர்பிஎம் வந்து 4000 ஆர்பிஎம் ஸ்டார்டிங்லேயே காட்ட ஆரம்பிச்சிது. ஆர்பிஎம் டவுன் ஆகாது, இன்க்ரீஸ் ஆகாது, அப் டவுன் ஆகணும். ஆக வேக ஒரே லெவலில் போய்ட்டுருக்கு, வெயில் இருந்தாலும் இல்லைனாலும். அதனால் சரி கஸ்டமர் திரும்பவும் இதே மாதிரி தான் இருக்குனாரு. மோட்டரை கழட்டி அனுப்பிவிடுங்க, பிரித்து பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. பிரித்து பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புது மாடல் சாஃப்ட் வரும். இதுதான் சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு. கீழே 2 பேரிங், மேலே ஒரு பேரிங் வரும். பழைய மாடலில் வந்து பார்த்திங்கன்னா கீழேயும் ஒரு பேரிங், மேலேயும் ஒரு பேரிங் தான் வரும். இன்டர்னல் கண்ட்ரோலர் மோட்டருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பால் பேரிங்கு. ஒரு பேரிங் வந்து 750 ரூபா வருது. லைட்டாக ஷேக்கிங் இருந்தது பேரிங்கில். பால் பேரிங்கில் நார்மலாகவே ஷேக்கிங் லைட்டாக இருக்கும் நார்மல் பேரிங்கை விட. இந்த பேரிங் வந்து ரேட்டு கூட வரும். பேரிங் கொஞ்சம் ஷேக்கிங் அதிகமாக இருந்தது. சைடில் ஏதாச்சும் மண் மாட்டி இம்ப்ளெல்லாம் அடித்து உடனாலும் அந்த மாதிரி ஆச்சுன்னான்னு தெரில. 2 பேரிங்குமே வந்து மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போது சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஆயில் ஃபில் பண்ணி மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, ஆர்பிஎம் ஆம்ஸ் ரேட்டிங் எப்படி பிக்கப் ஆகுது, அப் டவுன் கரெக்டாக ஆகுதான்றது செக் பண்ண போகிறோம். செக் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். பேனல் வந்து ஃபஸ்ட்லாம் டெஸ்டிங் கீழே வச்சுருப்போம். இப்போ எல்லாமே ஃபிட் பண்ணி மேலே எடுத்து வச்சாச்சு. 8 பேனலில் ரன் ஆகிட்டுருக்கு. லோடு 1500 1600 வாட்ஸ் லோடு எடுத்துகிட்டு இருக்கு. வோல்டேஜ் 327, ஆர்பிஎம் 3800 3700 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் 5 5.3 அந்த ரேஞ்ச் அப் டவுன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ட்ரம்லேயே இருக்கிறதுனால ஆம்ஸ் ரேட்டிங் வந்து லோடு அதிகமாக எடுக்கல, மீடியமாக எடுத்துகிட்டு இருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிச்சிட்டோம், டெஸ்டிங் போட்டிருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஹை பர்ஃபார்மன்ஸில் இருக்குது. குட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்குது, டஸ்டெல்லாம் இருக்கிறதுனால ட்ரம்முக்குள்ளேயே போட்டாச்சு. ஃபோர்ஸ் நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு, ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.